Flash theatre T V நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். சிக்ஸ்டி நைன் எம்எம் ஃபில்ம் நிறுவனம் தயாரித்திருக்கும் பயமறியா பிரம்மை இப்படத்தை ஒன் ஆஃப் the பார்ட்னராக இருந்து தயாரித்திருப்பவருடன் படத்தை இயக்கியிருப்பவர் ராகுல் கபாலி. ஜேடி என்பவர் கதாநாயகனாக அறிமுகமாகிறார். மற்றும் குரு சோமசுந்தரம், ஜான் விஜய், ஹரீஷ் உத்தமன், வினோத் சாகர், விஸ்வநாத், சாய் பிரியங்கா ரூத், திவ்யா கணேஷ் நடித்திருக்கிறார்கள். கிரைம் த்ரில்லர் படமான இது தொண்ணூறு மற்றும் இரண்டாயிரம் ஆண்டில் நடப்பது போல படமாக்கப்பட்டிருக்கிறது. பல சர்வதேச திரைப்பட விழாக்களில் திரையிடப்பட்டு பல விருதுகளையும் பாராட்டுகளையும் பெற்றிருக்கும் படம் இது. சில சம்பவங்கள் நம்முடைய வாழ்க்கையில் நடைபெறும்போது கோபம் தலைக்கு ஏறி சம்பந்தப்பட்டவர்களை கொலை செய்துவிட ஒரு எண்ணம் தோன்றும். ஆனால் அதனை ஒருபோதும் செயல்படுத்த இயலாது. ஆனால் செயல்படுத்தினால் எப்படி இருக்கும் என்பதை கற்பனை செய்து கொள்ளலாம் அல்லவா? அது போன்ற ஒரு கதாபாத்திரத்தை சுற்றி நடப்பதுதான் இப்படத்தின் ஸ்கிரீன் பிளே. கைதியாக ஜேடி, பத்திரிகையாளர் எழுத்தாளராக வினோத் சாகர், அவர்களின் எண்ணங்களின் ஒரு கேரக்டராக குரு சோமசுந்தரம். சில காட்சிகள் டேஸ்டாக வித்தியாசமாக இருக்கிறது என்று பார்த்தால் படம் முழுவதும் டார்க்கான ஒளிப்பதிவுதான். கொலையை கலையாக பார்க்கும் கேரக்டர் வித்தியாசமாக படைத்திருக்கிறார் இயக்குனர். இந்த படம் ரசிகர்களுக்கு வித்தியாசமான அனுபவத்தை தரும் என்று முன்பு படத்தின் இயக்குனர் சொல்லியிருந்தார். ஆமாம் ஆமாம், ஒன்றுமே புரியல என்கிற வித்தியாசமான அனுபவத்தை தான் தந்துவிட்டது பயமறியா பிரம்மை. நன்றி, வணக்கம்.
எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் மனஸ்வி. Flash Theatre டிவிக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ஸ்லாம் வரும். Thank you all. Bye bye.